குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவரா? உங்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி பார்ப்போம். முதலில் இந்திரன் மற்றும் அக்னியால் ஆளப்படும் விசாகம் நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு குயவர் சில்லு ஆகும். விசாகத்தின் சமஸ்கிருத பெயரான விஷாக்க என்பது கிளைத்த வடிவம் என்னும் பொருள் கொண்டது. கிளைத்த வடிவம் என்றால் கிளைகளாக பிரிந்துள்ள அல்லது கிளைகளாக வளர்ந்த வடிவம் என்று பொருள். இந்த நட்சத்திரம் குயவனின் மண்பாண்ட சக்கரத்தைப் போல் அமைந்துள்ள ஐந்து நட்சத்திரங்களின் கூட்டம் ஆகும். இதன் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் துலா ராசியிலும் நான்காம் பாதம் விருச்சிக ராசியிலும் அமைந்து இருக்கும். விசாக நட்சத்திரத்தில்தான் முருகப்பெருமான் அவதரித்தார் என்கிறது புராணம். இது ஒரு ராட்சகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் புலி. இதன் பறவை பச்சைக்கிளி ஆகும். இதன் தேவதை தேவ புரோகிதன் அக்னி மற்றும் சுப்பிரமணியன் ஆவார்கள். இதன் மரம் பாலில்லாத விழா மரம் ஆகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திர அதிபதி குரு பகவான் என்பதால் தான தருமங்கள் செய்வதில் வல்லவராகவும் வேண்டியவர் வேண்டாதவர் என பிரித்து பார்க்காத குணம் கொண்டவராகவும் இருப்பார்கள். முன் கோபம் இருந்தாலும் நல்ல குணம் உடையவராகவும் அறிவாற்றல் மிக்கவராகவும் இருப்பார்கள். நியாய அநியாயங்களை பயப்படாமல் எடுத்துரைக்கும் தைரியம் உண்டு. மனதில் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அந்த மகேசனே வந்து சொன்னாலும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். எந்த பாகுபாடும் பார்க்காமல் எவர் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவருக்கு ஆதரவு தருவார்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மன அடக்கமும் புலன் அடக்கமும் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களை கவரும் அழகிய தோற்றம் பெற்றிருப்பார்கள். மேலும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான கண்களையும் தோற்றத்தையும் உடையவர்கள். கொண்ட கொள்கையில் இருந்து எவருக்காகவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். வேத சாஸ்திரங்களில் புலமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் சிலர் ஆன்மீகவாதிகளாக பிரசித்தி பெற்று விளங்குவார்கள். ஒரு விஷயத்தைப் பற்றி முடிவெடுத்துவிட்டால் அதில் உறுதியாக இருப்பார்கள். பல துறைகளிலும் ஞானம் பெற்றிருந்தும் தன்னடக்கத்துடன் இருப்பார்கள். எப்போதும் சத்தியத்தையே பேசுவார்கள். சொல்ல வரும் விஷயத்தை மிகத் தெளிவாகவும் மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் படியும் பேசுவார்கள். சமூகத்தில் பல பெரிய மனிதர்களின் தொடர்பால் பெயர் புகழ் அடைவார்கள். கடினமாக உடலை வருத்தி உழைப்பதை விட புத்தியைக் கொண்டு சாமார்த்தியமாக காரியம் ஆற்றுவார்கள். எந்த ஒரு செயலையும் முழு அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். துலா ராசி உள்ள விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்கள் என்று பார்த்தால் கவர்ச்சிகரமான ஆளுமை, இனிமையான நடத்தை, தன்னடக்கம், ஆன்மீகத்தில் ஆர்வம், நேர்மை, கலாசாரத்தில் ஆர்வம், நன்னடத்தை ஆகியவை எனலாம்.
விருச்சிக ராசி உள்ள விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்கள் என்று பார்த்தால் நல்ல செல்வாக்கு, ஊக்கம், மதிப்பு, கண்ணியம், நேர்மை, சுயசிந்தனை, வாதாடும் திறன் ஆகியவை என்று சொல்லலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள் அதாவது பலவீனங்களைப் பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் எதிர்மறை குணங்கள் அதாவது பலவீனங்களைப் பற்றி அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிதான். குருவின் நட்சத்திரம் விசாகம் என்றாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை குணங்கள் இல்லாமல் இல்லை. பொதுவாக இவர்கள் அதிகமாக தேவையில்லாதையும் பேசுவார்கள். மேலும் ஆக்கிரமிப்பு, சர்வாதிகாரம், ஜத்தனம் மற்றும் கூர்மையான விமர்சனத்தை பிறர் மீது வைப்பது போன்ற குணங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள் எனலாம். என்றாலும் விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று செலவாழியாக இருப்பார்கள். மேலும் எதற்கு எடுத்தாலும் வாதாடுவார்கள். துலா ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் சிலருக்கு கண்மூடித்தனமான கோபமும் இருக்கும். அலட்சியமும் அவசர புத்தியும் இருப்பதால் வழக்குகளில் அதாவது அலுவலக ஒழுங்கு நடவடிக்கைகளில் போன்றவற்றில் அடிக்கடி சிக்க வாய்ப்பு உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சும புத்தி உடையவர்கள் என்பதால் கலகமும் செய்வார்கள். சற்று பொறாமை குணமும் இருக்கும். மேலும் குறுகிய மனப்பான்மை உடையவர்கள். இவர்களுக்கு அகங்காரம் மற்றும் பிடிவாத குணம் சற்று அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். யார் அறிவுரை கூறினாலும் அவற்றை அலட்சியப்படுத்துவார்கள். குதர்க்கமான பேச்சைக் கொண்டவர்கள். பல நேரங்களில் பழமைவாதியாக திரிவார்கள். இவர்களில் சிலருக்கு குழந்தை பருவத்தில் பல சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். எப்படிப்பட்ட பிரச்சினை என்றாலும் தைரியத்துடன் எதிர்கொள்பவர்கள் என்றாலும் பின்விளைவுகளைப் பற்றி கவலையே படாதவர்கள். சண்டை சச்சரவுகள், காவல்துறை நடவடிக்கை, இதனால் ஏற்படும் அவமானமும் விசாக நட்சத்திரக்கே உண்டான அம்சங்கள் என்று சொல்லாம். இவர்கள் கெட்ட பழக்கத்தை பழக மாட்டார்கள். ஆனால் கெட்ட பழக்கத்தை பழகிவிட்டால் அதன் உச்சத்தை தொடுபவர்களாக இருப்பார்கள்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
எனவே இவர்கள் மது சூது போன்ற பழக்கங்களை அறவே விடுவது நல்லது.
தனிப்பட்ட ஜாதக.
ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.